இது இப்படி இல்லை. வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுது, வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுது, மேலாடை மூடியே ஊர்கோலமாய் போவதே, மேலாடை மூடியே ஊர்கோலமாய் போவதே, வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுது. சகோதரி ராஜலட்சுமி அவர்கள் மருமகள் தான் குடும்பத்தின் உயர்வுக்கும் மகிழ்ச்சிக்கும் என்ற அணியில் பேசுவதற்காக.
கூறுபடும் மொழிகளைப் போல் புதையவில்லை, கொஞ்சி பேசும் வழக்கற்று குமையவில்லை, சாறுபட்ட மரங்களைப் போல் சாயவில்லை, தரங்கெட்ட மனிதரைப் போல் தாழவில்லை, அன்னை
ஏமா என்னையும் சேர்த்தனா?
மொழியாம் அழகார்ந்த செந்தமிழாம் தாயை வணங்கி, இங்குள்ள சான்றோர்களை வணங்கி, நேற்றைய மருமகள்களான மாமியார்களையும் இன்றைய மருமகள்களையும் நாளைய மருமகளாக போகும் குழந்தைகளையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இதை கண்டிப்பா சொல்லணும் நடுவர்கள் அவர்களே. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, எங்க அம்மா பார்த்துச்சு, எங்க அம்மா பார்த்துச்சு, மாமியார் பார்த்துச்சு. மாமியார் எது வரைக்கும் பார்த்துச்சு? அந்த அம்மா மருமகளா இருக்கிற வரைக்கும் பார்த்துச்சு.
ம்.
மாமியாரா ப்ரொமோஷன் ஆனதுக்கு அப்புறம் ஐயோ எனக்கு முட்டி வலிக்குதே, முட்டி வலிக்குது, முழங்கால் வலிக்குதுன்னு போய் படுத்துக்கோ.
முழங்கால் வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது.
ஆமா, இவர் இப்ராஹிம் சார்.
ம்.
இப்ப நடக்கிற திருமணங்கள்லாம் பெண்ணுங்கள் டான்ஸ் ஆடுறாங்க.
திருமணங்கள்
ஆமா, குடும்பம் எப்படி இருக்கணும்?
மகிழ்ச்சியா இருக்கணும்.
குடும்பம் குதூகலமா இருக்கணும்.
ஆமா,
அவங்க கல்யாணத்தன்னைக்கே குதூகலமா இருந்தா உங்களுக்கு எங்க எரியுதுன்னு கேக்குறேன்.
இல்ல குடும்பம்ங்கிறது குடும்பமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். அதுக்கு நல்ல சந்தோஷமா இருந்துட்டு போறாங்க.
கல்யாணத்தன்னைக்கே அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கல. அப்புறம் குத்து விளக்கு எப்படி ஏத்துமா? குத்தாட்டம் போட்டு எப்படி குத்து விளக்கு ஏத்துமா?
ம்.
இன்னும் குத்து விளக்கு தான் இவன் மண்ணெண்ணெயை ஊத்தி நல்லெண்ணெயை ஊத்தி குத்து விளக்கு தான் ஏத்தணுமா? டார்ச் லைட்டு போடுங்க, டியூப் லைட்டு போடுங்க, சீரியல் லைட்டு போடுங்க, எல்இடி லைட் போடுங்க.
போடுங்க. எதுக்கு இன்னும் குத்து விளக்குல நிக்கீங்க?
கரண்ட் இல்லாத வீட்டுல எங்களை கட்டி கொடுக்கணும்னு நினைக்காது. அப்புறம் பொருளாதாரமா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்காங்களாம், அதெல்லாம் அப்படியே பெண்கள் வீசி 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 எறிகிறாங்களாம். ஏன் பெண்கள் யாரும் வேலைக்கு போகலையா? இங்க எத்தனை பேர் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்தீங்க? பெண்கள் யாரெல்லாம் வேலைக்கு போறீங்க?
அவங்க திருவிழா அன்னைக்கு வேலைக்கு போகல.
சரி, இன்னைக்கு வேலைக்கு போகல, யாரெல்லாம் வேலைக்கு போறீங்க? 100 நாள் வேலை, காட்டு வேலை, வீட்டுல செய்யற வேலை எல்லாமே வேலை தான்.
யாரும் வேலையை பார்க்கலையா? அப்ப வீட்லயும் வேலை பார்க்கலையா? கஞ்சி வடிக்கலையா?
ஆ.
குழம்பு வைக்கலையா? நாங்க செய்யற வேலையெல்லாம் வேலை கிடையாது அவங்களுக்கு. அப்புறம் கண்ணதாசன் இருந்துட்டு சொன்னாராம், எங்க அம்மா ராணியா தான் இருக்கும், நீ வேலைக்காரியா தான் இருக்கணும்ட்டு.
ம்.
ராணிக்கு கீழே சேவை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதானே? வேலைக்கு ஆள் இல்லைன்னா ஒரு ஆளை வேலைக்கு வச்சுக்க வேண்டியதானே? எது கல்யாணம் பண்ணுவீங்க?
ஆ. ம். ஆ.
அதுக்கப்புறம் அவர் சேகர் சார்,
ஆ.
வருங்கால மாமியாராம். நீங்க எல்லாம் இனிமே வர மருமகள்கள்லாம் நாளைக்கு வரப்போற மாமியாரு, அதனால வந்துட்டு பார்த்து பேசுங்கம்மா அப்படிங்கிறாரு. நடுவர் அவர்களே, மகனை பெற்றால் மட்டும்தான் மாமியார் பொசிஷன்ல கம்பீரமா போய் உட்கார முடியும்.
ம்.
மகளை பட்டா சீப்பு, மகளை பத்தினா சீப்படணும்.
ஏன் அங்கே ஒரு மாமியார் ப்ரமோஷன் கிடைக்காதா? மருமகனுக்கு மாமியார் தானே?
ஆமா, மாமியார் மகனை பெத்த மாமியார் அப்படி கம்பீரமா போய் உட்கார்ற மாதிரி மகளை பெத்த மாமியார் போய் உட்கார முடியுமா? அங்க போய் கும்பிடுறேன் சாமி, வணக்கம் சாமி போடணும்ல.
முடியாதோ? ஆ. ம்.
பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சு, என்ன செய்ய? எங்க பிள்ளைகளையும் கட்டி கொடுத்து எங்க அம்மாலாம் சொல்லுது, என் பிள்ளையும் கட்டி கொடுத்து அது போய் எங்க லோல் படுறது பத்தாதுன்னு ஒரு நல்லது போலது வந்துச்சுன்னா நானும் லோல் பட வேண்டியிருக்கு.
ஆ, உங்க அம்மாவே அங்க வீட்டுக்கு அங்க கூட்டு போயிடுறீங்க.
ஆமா, என்ன செய்ய?
ஆ.
எங்க மாமியாருக்கு வேலை செய்யறதுக்கு மருமக, மருமகளோட அம்மா, ஒரு தங்கச்சிங்கச்சி இருந்தா அது எல்லா குடும்பத்தோட வந்து இவங்களுக்கு உழைக்க வேண்டியிருக்கு. அப்புறம் மாமியார் தான் ஆணி வேறம். மாமியார் ஆணி வேறு தான். அவங்களோட குடும்பத்துக்கு அவங்களுடைய கணவர், அவங்களுடைய பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் வளர்ந்து அந்த பிள்ளைக்கு இன்னொரு குடும்பமா ஆகுற வரைக்கும், அவங்களோட குடும்பத்துல இருக்கிற வரைக்கும் அவங்க ஆணி வேர். பையன் கல்யாணம் ஆயிட்டேன்னா அவருடைய மனைவி தான் அவர் குடும்பத்துக்கு ஆணி வேறு, சல்லி வேறு, சில்லு வேறு எல்லாமே.
எல்லாம் வேறும். ம்.
ஆமா, அம்மா ஆணி வேறு அப்படின்னு சொன்னா ஆணி வேறு கூட அப்படியே நிக்கணும், தனியா வரக்கூடாதுல்ல, விழுது விழுக கூடாதுல்ல கீழே.
ம். கேட்டுக்கோங்க ஐயா, உங்களுக்கு தான். ஆ.
புது மருமக வந்துச்சுன்னா காலையில ஃபோன் பண்ணுமா அப்பாக்கு, அப்பா என்னை 7 மணிக்கு எந்திரிக்க சொல்றாங்கப்பா, காப்பி போட சொல்லுவாங்கப்பா அப்படின்னு. அப்ப அந்த பிள்ளையோட அம்மா இருக்குல்ல, அது மருமகளை வந்து இப்படி பெத்த பிள்ளைய கெடுத்து வைக்கிற அப்பாவையும் அதோட பிள்ளையை மேய்க்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அது ஒரு மருமகளா இருந்து
அந்த பிள்ளையோட வளர்ப்புக்கு அவங்க அந்த அம்மா தான் காரணம்.
அந்த பிள்ளையோட வளர்ப்புக்கு அவங்க அப்பா காரணம், சரியா?
ம். ஆ.
அப்ப அந்த அப்பாவை வச்சுட்டு அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும்.
ஆ.
ஆமா, அப்பா மேல தப்பு, இவங்க மேல தப்ப வச்சுக்கிட்டு பாருங்க, அம்மாவை வேலைக்காரியா வேற வச்சிருக்காங்களாம். இதுல இப்ப இருக்கிற பெண்கள் அவங்களோட மாமியாருக்கு ஏதாவது முட்டு வலி முதுகு வலின்னா வாங்கத்தே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம், நம்ம போய் டாக்டரை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கறையா கூட்டு போறாங்க. முன்னாடி எல்லா மருமக நீங்க கேட்டு பாருங்க.
எந்த மருமக மரும அப்படி கூட்டு போறாங்க இப்ப? அது பாவம் ஆஸ்பத்திரியில் ஒரு செட்டு மாத்திரை வாங்கி போட்டுட்டு படுத்து கிடக்கு.
அந்த செட்டு மாத்திரையை வாங்கி, அந்த செட்டு மாத்திரையெல்லாம் வாங்குறது கிடையாது.
இங்க கடையில
இப்ப நீங்க போங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போய் பாருங்க, பூரா மாமியாக்கமார மருமக மாதிரி தான் கூப்பிட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. நீங்க அந்த பக்கம் ஒரு நாலு இடத்த போய் பார்க்கணும் நடுவர் அவர்களே.
ஆமா
ஒரே பள்ளிக்கூடத்திலேயே உட்காந்துருந்தா அப்படித்தான் இருக்கும்.
இருக்கும்.
ஆமா. அடுத்து இவர் முதியோர் இல்லம் வந்துருச்சான், தனி கொடுத்தனம் வந்துருச்சான். இல்ல நான் கேக்குறேன், நாங்க மட்டும் எங்க அப்பா அம்மா குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா வரணுமா? இவங்கள தனியா வான்னு கூட்டோம்னா இவங்க குடும்பத்துல இருந்து பிரிக்கிறாங்களாம். அப்ப எங்க குடும்பத்துல வந்து இருங்களேன் நீங்க.
முறைப்படி வந்து பொண்ணுங்க வந்து கணவர் வீட்டுல போய் தானே இருக்கணும். அங்க நீங்க எப்படி போனதா சரின்னு தனியா கூப்பிடலாம்.
இதுல இவருக்கு வணக்கம் வைக்கிறப்பவே கரிகால சோழனா, சோழன் பாண்டிய நாட்டுல சோழன் எதுக்கு வர்றான் ஃபர்ஸ்ட்?
இது பாண்டியனர்.
பார்வையே தப்பா இருக்கு.
ம்
அப்புறம் மாமியார் இருந்துட்டு 30 வருஷம் இருந்து 3 அவதாரம் எடுத்து தான் மாமியாரா மாறுறாங்களாம்.
ம்
நாங்க வேணா ஏதாவது கிராஸ் கோர்ஸ் படிச்சுட்டு வரட்டுமா மாமியார் ஆகுறதுக்கு?
நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது படிச்சுட்டு வாங்க.
ஆமா, நாங்க ஏதாவது கிராஸ் கோர்ஸ் படிச்சுட்டு வரோம். அப்புறம் சக்கு பிள்ளையாராம்.
ம்
வீட்டுல இருக்க ஒரே சக்கு பிள்ளையாரு அந்த அம்மா பெத்து வச்ச பிள்ளை தான். மாமியார் அம்மா பெத்து வச்ச பிள்ளை தான் சக்கு பிள்ளையாரு.
ஆக கூடி பூரா பிள்ளையாரெல்லாம் சேர்த்து குடும்பம் நடத்திட்டு இருக்கு.
இந்த பிள்ளையார்களை கட்டி வச்சுட்டு அது ஒரு தண்ணி கூட மோந்து குடிக்காது பார்த்துக்கோங்க.
சரி.
உட்காந்த இடத்துலயே தண்ணியை கொண்டு வா, டீயை கொண்டு வா, காப்பியை கொண்டு வா.
ம்
காலையில இருந்து இதுகளுக்கு வேலையை பார்த்துட்டு அப்புறம் இதுகளை வெளியில விரட்டி விட்டுட்டு தான் நம்ம குளிக்கவே போக முடியும்.
ம்
அதுக்கப்புறம் நாங்க வேற வேலைக்கு போகணும். என்ன டீச்சர்? ம். அப்புறம் அலெக்சா பிளே the song மணமகளே மருமகளே.
மணமகளே ஆமா,
மருமகளே. என்னோட அலெக்சா அவர் தான்.
மணமகளே மருமகளே வாவான்னு பாட்டா?
ஆமா,
மணமகளே மருமகளே வாவா, உன் வலது காலை எடுத்து வைத்து வாவா, குணமிருக்கும் குலமகளே வாவா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வாவா, மணமகளே மருமகளே வாவா, உன் வலது காலை எடுத்து வைத்து வாவா. இந்த பாட்டின் மூலமாக நீங்க சொல்ல வரும் செய்தி?
ஒரு நான் சின்ன பிள்ளையில இருந்து இந்த பாட்டை கேட்குறேன். இந்த பாட்டு வந்து ஒரு 40 வருஷம் இருக்குமா?
சரி, இருக்கும், கூடவே இருக்கும், இருக்கும்.
கூட இருக்கும், ஒரு 60 வருஷம் இருக்கும்.
ஆமா.
60 வருஷமா ஒரு இளம் பெண்களை இருந்துட்டு இந்த பாட்டை போட்டு தான் ஏமாத்திட்டு இருக்காங்க.
ம்
எங்க குளந்தலைக்க வாம்மா, எங்க குடும்பத்தை காக்க வாம்மா, நீதாம்மா எங்க செல்வம் அப்படி இப்படின்னு சொல்லி கூட்டு போய்
ஏன் அப்ப அதெல்லாம் பொய்ன்னு சொல்ல வரீங்களா?
மறுநாள் கொண்டு போய் இவ்வளோ பாத்திரம் தள்ளி போட்டுருவாங்க. நீ எப்படி காப்பி போடுதன்னு பாப்பணும்பாங்க, நீ எப்படி சோறு உங்குறன்னு பாப்பணும்பாங்க. அப்புறம் மொத்தத்தையும் அந்த பிள்ளை தலையில கட்டிடுவாங்க.
ஓ, அப்படி சொல்ல வரீங்களா?
மருமகள் அப்படின்றவ அந்த வீட்டுக்கு புதுசா வர்றாங்க, ஒரு இடத்துல இருந்து அப்படியே வேரோட பிடுங்கி வச்ச மாதிரி எங்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம்
அந்த இடத்துக்கு வந்து நாங்க எங்களுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் மாத்திக்கிட்டு அந்த குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் மாத்திக்கிறோம்.
ம்.
ஆனா எந்த வீட்லயாவது மாமியார் மருமகளுக்காக எதையாவது மாத்துனாங்கன்னு இருக்கா?
கிடையாது.
இருக்கா நடுவர் அவர்களே?
இல்ல இல்ல, மாத்த மாட்டாங்க.
மாத்த மாட்டாங்க. அப்புறம் வந்துட்டு மருமகளே குடும்பத்தை தாங்குற நவீன சக்தி, சரியா?
சரி.
முன்னாடி எல்லாம் இருந்துட்டு இப்ப பாருங்களேன், இவங்க அவங்க பசங்க எல்லாம் படிக்கிறப்ப எப்படின்னா, நீங்க எல்லாம் படிக்கிறப்ப உங்க அம்மா என்னைக்காவது உங்களை பக்கத்துல உட்காந்து சொல்லி கொடுத்துருக்காங்களா?
இல்ல, எங்க அம்மா படிச்சிருந்தா தானே எனக்கு சொல்லி தரும்.
படிக்கல மார்க் எடுக்கலைன்னா விளக்க மாத்த எடுத்து 4 விசிறு விசிறத்தான் தெரியும் உங்க அம்மாவுக்கு.
ஆமா,
ஆமா, நாங்க இருந்துட்டு இப்ப பிள்ளைகளுக்கு ஸ்கூல் அனுப்பணும், அதுக்கு ப்ராஜெக்ட் பண்ணணும். ஸ்கூல்ல இப்பெல்லாம் இப்ப இருந்துட்டு பிள்ளைகளுக்கு யாரும் ஹோம்ஒர்க் கொடுக்கல நடுவர்களே, பேரண்ட்ஸுக்கு தான் ஹோம்ஒர்க் கொடுக்காங்க.
ஹோம்ஒர்க் எல்லாம் நீங்க தான் செய்றீங்க.
ஆமா, இதுல இந்த அப்பா அம்மா இருந்துட்டு அதான் அந்த அம்மா பெத்து வச்ச சக்க பிள்ளையாரு அது வாட்டுக்கு உட்காந்துருக்கும்.
ஆமா, இவரு புத்தகம், இவரெல்லாம் பிள்ளைங்க புத்தகத்துக்கு ஒரு அட்டை கூட போட மாட்டாரு, உட்காந்துருப்பாரு.
ஆமா, மிச்சர் சாப்பிட்டுட்டே உட்காந்துருப்பாரு வீட்டுல. ஆமா, நாங்க உட்காந்து அதுக்கு ப்ராஜெக்ட் செய்யணும், அதுக்கு இன்னும் கிளாஸ் அனுப்பணும், செஸ் கிளாஸ், அந்த கிளாஸ் இந்த கிளாஸ், அவ்வளோ கிளாஸ் அனுப்ப வேண்டியிருக்கு. இவ்வளோ வேலை பார்க்குறோம் நாங்கள். அப்புறம் தொழில்நுட்பம், இப்போ இருக்கிற தொழில்நுட்ப உலகத்துல குழந்தைங்களுக்கு எவ்வளவு சொல்லித்தர வேண்டியிருக்கு. உணவு, இப்போ இருக்கிற உணவு வகைகள் என்ன இருக்கு? அம்மா திடீர்னு என் மகன்லாம் வந்து அம்மா பீஸா செஞ்சு தம்மா, அம்மா ஒரு நாள் பர்கர் செஞ்சு தம்மான்னு அம்மா, அந்த அம்மா அந்த வரட்டி மாதிரி ஒரு பண்ணு இருக்கும்ல, அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது அவங்க அம்மாவுக்கு.
ம்.
ஆமா, பண்டிகை சமையல் நடுவர் அவர்களே, நான் சமைச்சு பழகுற வரைக்கும் எங்க மாமியார் செஞ்சாங்க.
அப்படியா?
ஆமா, செய்ய பழகிட்டேன். இப்ப ஊருக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு வாரம் என்ன,
சரி, பழகுற வரைக்கும் உங்க கூட இருந்து செஞ்சிருக்காங்க இல்லம்மா. அந்த இதான் நன்றியை மறக்க கூடாது இல்ல.
அந்த ஒரு வாரம் என்ன நல்ல அவங்க கறி எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாமியார் செஞ்சேன்னா அந்த ஒரு குழம்பு தான், சட்டி நிறைய அப்படியே தண்ணியா மிதக்கும், அப்படியே ஊத்தி ஊத்தி சாப்பிடுவாங்க.
சரி.
2 நாளைக்கு வச்சு வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுவாங்க.
ஆமா, எல்லாருக்கும் வேணும்ல.
ஆமா, இதே மருமகள் சமைக்கணும்னு கிச்சனுக்குள்ள போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இங்கிட்டு சிக்கனு, இங்கிட்டு மட்டனு, அங்கிட்டு எறா, இங்கிட்டு மீன், எல்லாத்தையும் கொண்டு வந்து வரிசையா வச்சிருவாங்க.
ஆ. ஆ.
ஒரு வெங்காயம் கூட எடுத்து தர மாட்டாங்க வச்சுக்கோங்க.
ஆ. அது நீங்க போய் அவ்வளவு செஞ்சிருவீங்களா?
அன்னைக்கெல்லாம் நான் ஊருக்கு போறேன். ஆமா நடுவர் அவர்களே, போன வருஷம் தீபாவளிக்கு ஊருக்கு போறேன்.
ஆமா, அப்புறம் சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்காங்கல்ல.
என் வீட்டுக்காரு சொல்றது கேளுங்க, என் வீட்டுக்காரு என்ன செஞ்சாரு, மட்டன் பிடிக்கும்னு அவர் மட்டனும் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆ. சரி
அவங்க அப்பா இருந்துட்டு நான் மீனே சாப்பிட மாட்டேங்க, அவங்க அத்தைக்கு மீன் செய்ய தெரியலம்மா அப்படின்ட்டு அவர் 1 கிலோ மீன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு.
சரி.
இப்படி திரும்பி பார்த்தோன்னா வீட்டுக்குள்ள யாரையும் காணோம், எல்லாம் எஸ்கேப் ஆயிடுச்சு, வெங்காயம் உரிக்க சொல்லிடுவான்னு சொல்லிட்டு.
ஆ. ம்.
இதுல என் கொழுந்தை வந்து கேட்கறான், கொஞ்சம் போல நண்டு ரசம் மட்டும் வச்சிடுறீங்களா அப்படின்ட்டு.
ம். நண்டு ரசம் அவருக்கு. ஆ.
ஆமா, எவ்வளவு கடுப்பு வரும் நமக்கு.
ஆ.
நம்மளெல்லாம் எங்க இப்ப இருக்கிற மருமகள்கள் எல்லாம் இவங்க 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே.
ஆ.
இதுல இருந்துட்டு இவங்களுக்கு இது வேற, அவ்வளவுதான். திரும்பவும் இருந்துட்டு மாமியார் குடும்பத்துக்காக உழைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மாமியார் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க, உழைச்சாங்க. எப்போ வரைக்கும் அப்படின்னா அது அவங்களுடைய குடும்பமா இருக்கிற வரைக்கும். அவங்க அவங்களோட குடும்பத்துக்காக உழைச்சாங்க. இப்ப இருக்கிற மருமகள்கள் அவங்களுடைய குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. குடும்பம் இருந்துட்டு இப்படி அகழ்ந்து அகழ்ந்து தான் போகணும். எல்லாரும் அன்பால அரவணைச்சு அகலமா போகணுமே தவிர சுருங்கி போகக்கூடாது நடுவர் அவர்களே.
கண்டிப்பா.
அதனால வரப்போற மருமகளை இருந்துட்டு நீங்க நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க குடும்பம் ஆமா.
நல்லா இருக்கும்.
Play the song.
ஊரா பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானா வளருங்கிற மாதிரி.
அலெக்சா, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.